Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சௌ சௌ பாசிப்பருப்பு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி சௌ சௌ 2 காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கலாம். முதல்ல இதோட தோல்லாம் எடுத்துடலாம். காய்க்குள்ளே இது மாதிரி விதை இருக்குங்க, அதையும் எடுத்துடலாம். அதில் வெள்ளையாக ஒரு பகுதி இருக்கும், அதையும் எடுத்துடலாம். தோலை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது மாதிரி சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். கூட்டுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இனி கூட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பாசிப்பருப்பு 150 கிராம் அளவுக்கு இருக்குங்க. நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக வரமிளகா எடுத்திருக்கேன். 4 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். 2 ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டு சேர்த்து வதக்கிடலாம். ஒரே நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ சவு சவு சேர்த்திக்கலாம். முதல்ல இதை கலந்து விட்டுறலாம். காய்க்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தனாலே போதும். இது நீர் காய் தான், நல்லா தண்ணி விடும். நம்ம உப்பு போட்டு மூடி வச்சோம்னா நல்லா தண்ணி வரும். இனி மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்க்கலாம் காய் நல்லா வெந்துருச்சான்னு.
காய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ பாசிப்பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு நல்லா ஒரு கொதி வரட்டும். பருப்பு சேர்த்துனதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. பருப்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கூட்டுக்கு தாளிப்பு கொடுத்துடலாங்க. கொஞ்சமாக கடுகு ஜீரகம் சேர்த்து தாளிச்சிட்டு இதில் கொட்டிடலாம். இந்த சௌச்சௌ சாப்பிட்றதுனால உடம்புல இருக்க நீரெல்லாம் எடுத்துரும். அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். அதிகப்படியான சக்தி இருக்குது. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சௌச்சௌ பாசிப்பருப்பு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.